கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் தளபதி அவர்கள் 4 ஆண்டு காலம் தமிழகத்தில் அற்புதமான ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சியில என்னென்னலாம் செய்திருக்கோம் அப்படின்றதுக்காக தனக்குத்தானே ஒரு எக்ஸாம் ஷீட் மாதிரி போட்டு 4 வருஷத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்றத ஒரு பட்டியலிட்டு கிராமம் தோறும் நகரம் தோறும் அத்தனை மக்களுக்குமே சென்றடைய வேண்டும் சொல்லுங்கள் அப்படின்றதுக்காக இந்த நோக்கத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பொதுக்கூட்டம் இது. உங்களுக்கு நல்லா தெரியும், முதலமைச்சராக தளபதி அவர்கள் 4 வருஷத்துக்கு முன்னாடி பொறுப்பெடுத்துக்கும் பொழுது கடுமையான கொரோனா காலகட்டம். அந்த தேர்தலே கொரோனா ஒட்டி தான் நடந்தது. அப்ப யாருமே வீட்டை விட்டு வெளியே வர முடியல. உயிர் பிழைப்போமா, உயிரோடு இருப்போமா, நாளைக்கு இருப்போமா, நாளைக்கு இருக்க மாட்டோமான்னு யாருக்குமே தெரியாத காலகட்டம். அதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, கொரோனா ஒழிக்கிறதுக்கு என்ன வழின்னா ஒரே வழி, வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்கன்னாங்க. ஆனா வாழ்வாதாரம் என்ன அப்படின்னும் போது வாழ்வாதாரமே இல்லாம இறந்து போனவங்க நிறைய பேர், கொரோனா நோய்க்கு இறந்து போனவங்க நிறைய பேர், இதெல்லாம் கண்ணை எண்ணில் அடங்காம இருக்கு. ஆனா முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் ஐயா பதவியேற்ற உடனே வழக்கமா ஒருத்தருக்கு பதவி கிடைச்சிருக்குன்னா அவர் உடனே விழா கொள்றதுக்கு போவாங்க, பார்ட்டி பண்ணுவாங்க, அல்லது நிறைய பாராட்டு கூட்டங்கள் நடக்கும், இவைகள்லாம் தான் நடக்கும். ஆனா நம்ம பொறுப்புள்ள முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி எந்த வகையான நிகழ்ச்சியுமே நடத்தக்கூடாது அப்படின்னு பொறுப்பெடுத்துக்கிற அன்னைக்கே டாக்டர்களையும் அரசு அதிகாரிகளையும் அழைத்து கொண்டு வந்து உட்கார வைத்து என்ன பண்ணணும்னும் பொழுது கொரோனா ஒழிப்பதற்கு ஒரே வழி என்னவென்றால் அது தடுப்பூசி போடுவது மட்டும்தான் சாத்தியக்கூறுன்னு சொன்ன உடனே அதுக்கான வேலைகளை இறங்கினார். கிட்டத்தட்ட ஊசி பற்றாக்குறை, ஊசியே கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அத்தனை மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஃபேக்டரியில இருந்தும் வாங்கி கொண்டு வந்து அந்த தடுப்பூசியை தமிழ்நாட்டுக்கு விநியோகித்து இன்னைக்கு நாமெல்லாம் உயிரோடு இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் நம்ம முதலமைச்சர் அவர்கள். அதற்காக நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, முதலமைச்சர் பதவி எடுத்துக்கிட்ட உடனே எல்லா பத்திரிகையாளர்களும் வந்து கேட்டாங்க முதலமைச்சர் கிட்ட, ஐயா 10 வருஷமா திமுக ஆட்சியில இல்ல, தலைவர் கலைஞருக்கு அப்புறம் நீங்க முதலமைச்சரா பதவி ஏற்றிருக்கீங்க, எப்படி நடத்த போறீங்க ஆட்சியை, உங்க ஆட்சியோட திட்டங்கள் எல்லாம் என்ன சொல்லுங்கன்னும் பொழுது முதலமைச்சர் சொன்னார், எனக்கு 2 கண்கள் உண்டு, ஒரு கண் மகளிர் மேம்பாடு, இன்னொரு கண் மாணவர்களும் பள்ளி கல்வியும் அப்படின்னு ரொம்ப தெளிவா தன்னுடைய திட்டங்களை சொல்லி பிரஸ் மீட்ல சொல்லிட்டு போயிட்டார்.
நாங்கெல்லாம் கேட்டோம் முதலமைச்சர்கிட்ட, ஐயா என்ன ஐயா மகளிருக்கு என்ன திட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கீங்க, மாணவர்களுக்கு என்ன திட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லும் போது பொறுத்திருந்து பாருன்னு எங்களுக்கு ஒரே பதில சொல்லிட்டு போயிட்டார். ஆனா நம்ம முதலமைச்சர் அவர்கள் எதை செய்தாலும் ஆழமாக சிந்திச்சு செயல்படக்கூடியவர், அவசர கோலத்துல எந்த வகையான முடிவும் எடுக்காதவர், எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தோட காரியக்கூறுகள் எல்லாம் ஆராய்ந்து நிதானமாக நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் நம்ம பெற்றிருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் அவர்கள். ஒரு நாள் சட்டமன்றம் கூடியிருக்குது. சட்டமன்றத்துக்காக அத்தனை பேருமே எம்எல்ஏக்கள், அண்ணன் தேவராஜ் உட்பட அத்தனை பேருமே கோட்டைக்கு போயிட்டு இருக்காங்க. சென்னைக்கு கோட்டைக்கு போயிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் தெரியும், பெரிய கோட்டையா இருந்தாலும் அந்த வாயில் சின்ன வாயில் தான் இருக்கும். ஒரே ஒரு கார் மட்டும் தான் உள்ள போக முடியும். அது வழியா தான் அண்ணனோட வண்டிகளும் முதலமைச்சர் வண்டியும் யார் வண்டியா இருந்தாலும் அது வழியா தான் போய் ஆகும். முதலமைச்சர் கோட்டையில தன்னுடைய அலுவலக சட்டமன்ற கூட்டத்தொடருக்காக போறாரு. முன் சீட்ல ஒரு அற்புதமா உட்கார்ந்து இருக்கார், சிரிச்சு பேசிட்டு வர்றார். பின்னாடி சீட்ல எங்க அப்பா திரு துரைமுருகன் அவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்து சீட்ல கட்சியோட மூத்த நிர்வாகிகள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. வண்டி கோட்டைக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. நல்ல கலகல கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு வந்திருந்த முதலமைச்சர் அந்த கோட்டை வாயிலுக்கு வந்த உடனே அந்த கோட்டை வாயில் சின்னதா இருக்கிறதுனால வண்டி மெதுவா போகுது. மெதுவா போகும்போது கண்ணாடி பக்கத்துல பாக்குறாரு, ஒரு வயசான அம்மாவும் ஒரு போலீஸ்காரரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த அம்மா ஏதோ கேக்குறாங்க, போலீஸ்காரர் அதுக்கு ஏதோ பதில் சொல்றாங்க. ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் நடக்குது. அதை முதலமைச்சர் அப்படி இடது கண்ணுல பாக்குறாரு. டிரைவரை பார்த்து மெதுவா வண்டி போகட்டும், வண்டியை மெதுவா ஓட்டுன்னு சொல்லி போய் அங்க நிறுத்தின உடனே கண்ணாடியை இறக்கி அந்த அரச போலீஸ்காரரை கூப்பிட்டு என்னப்பா அங்க பிரச்சனைன்னு கேட்டார். ஸ்டாலினை பாக்குறதுக்கு வந்திருக்கேன், அவர்கிட்ட நான் பேசணும்னு சொல்றாங்க. நம்ம முதலமைச்சர் உடனடியாக சிரித்த முகத்தோடு, அம்மா நான் ஸ்டாலின் தான் வந்திருக்கேன், என்னம்மா உனக்கு வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த அம்மா கூன் விழுந்த அந்த முதுகு நிமிர்ந்து நின்று அந்த இரண்டு கைகள்ல முதலமைச்சரோட ரெண்டு கைகளையும் பிடித்து கொண்டு, யாரு ஸ்டாலினா இது, ஸ்டாலினாப்பா நீ? ஆமா பாட்டின போது, யாரு கருணாநிதியோட பிள்ளையா? ஐயோ உன்னை பார்க்க தானே காலையிலிருந்து இருக்க, உன் முகத்தை பார்க்கறதுக்கு தானே நிக்கிறேன்னு சொல்லி அந்த ரெண்டு கைகள் அந்த முகத்தை தடவி கொடுத்துட்டு கட்டி அணைச்சி, ஐயோ அப்பா நான் திருநெல்வேலியிலிருந்து வந்தேன், எங்க சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கு வந்தேன், ஆனா அந்த அட்ரஸை தாராத்துட்டேன், எங்க போச்சுன்னு தெரியல, எனக்கு திக்கு தெரியாம நிற்கிறேன். அப்போ ஒரு போலீஸ்காரர் அந்த பக்கம் நின்றுட்டு சொன்னார், முதலமைச்சர் வருவாரு, எம்எல்ஏ எல்லாம் வருவாங்க, நீங்க அங்க போய் நில்லுங்க, யாராவது உங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஐயா நேத்து காலையில இருந்து நான் சாப்பிடலங்க ஐயா, ஐயா ஏதாவது உதவி பண்ணுங்க ஐயான்னு அந்த அம்மாவோட குரல் தழுத்தழுத்த கேட்டாங்க.
முதலமைச்சர் உடனடியாக பக்கத்துல இருந்த அவரோட உதவியாளர் கூப்பிட்டு பாக்கெட்ல இருந்த பணத்தை வாங்கி உடனே கொடுத்து அந்த அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, எந்த ஊருக்கு போகணுமோ டிக்கெட் எடுத்து பத்திரமா சேர்த்து அனுப்புங்கன்னு சொல்லி பொறுப்பா அந்த அம்மாவை வழி அனுப்பி விட்டுட்டு வண்டி கோட்டைக்குள்ள போகுது. கோட்டைக்குள்ள போன முதலமைச்சர் சிரிச்சு அழகா தாமரை பூ மாதிரி நல்ல மலர்ந்திருந்த முகம் வாடி போயிருந்தது. எங்க அப்பா முதலமைச்சர் அவர்களை பக்கத்தில இருந்தே பார்த்திருக்கக்கூடியவர். கேட்கிறாரு, என்ன தம்பி ஏன் முகம் வாடி போயிருக்கு, உடம்பு சரியில்லையான்னு கேட்ட உடனே, இல்லைன்னு மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு வண்டி வாசப்படிக்கு வந்த உடனே செக்ரட்டரியேட் கோட்டை அசம்பிளிக்கு வாசப்படிக்கு வந்த உடனே சட்டமன்றத்துக்கு உள்ள போலாமான்னாரு. இல்லைண்ணே நீங்க போய் உள்ள உட்காருங்க, நான் ஒரு 10 நிமிஷத்துல வரேன்னு சொல்லி முதலமைச்சர் தன்னோட ஆபீஸுக்கு போயிட்டார். அண்ணன் தேவராஜ் அவர்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க சட்டசபையில. கேள்வி நேரம் முடிந்தது. முடிந்த உடனே முதலமைச்சரோட வருகைக்காக காத்துட்டு இருக்காங்க. முதலமைச்சர் வந்துட்டார், வந்து உட்கார்ந்துட்டார். முகமெல்லாம் வாடி போய், முகமெல்லாம் சுருங்கி போய், ஏதோ ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை தாங்கி இருக்கிற அந்த மனசோட வலியோட வந்து உட்கார்ந்த முதலமைச்சர் தனக்கு நேரம் வந்த உடனே எழுந்து நின்னார். சட்டசபை சபாநாயகரை பார்த்து, சபாநாயகர் அவர்களே, ஒரு முதலமைச்சராக எனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தில் 110 விதியின் கீழே நான் இப்பொழுது ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ய விரும்புகிறேன். உடனடியாக சபாநாயகர் முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே எழுந்து நின்ன முதலமைச்சர் சொன்னார், ஒரு சம்பவம் என்னை மிகவும் பாதித்திருக்கு. எப்போது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெண் தன்னந்தனியாக தன்னால எங்கேயுமே போக முடியாம அந்த பஸ்ஸுக்கு கூட கஷ்டப்பட்டு இருக்காங்கன்றதை நீங்க உணர்ந்தேன். ஆகையால இந்த நொடி முதல் நான் இந்த சட்டசபைக்கு ஒரு விதியின் கீழே நான் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறேன். அந்த அறிக்கையின்படி இந்த நிமிஷம் முதல் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு, அத்தனை பெண்களுக்குமே பேருந்து இலவசம் என்ற பெரிய அறிக்கையை படிச்சார். அரங்கமே அதிர்ச்சி, எல்லாரும் எழுந்து கை தட்டினாங்க. நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களே, எத்தனையோ பேர் இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் ரோடுல நின்று போராட்டம் பண்ணாங்களா? எனக்கு இலவச பேருந்து வேணும்னு சொல்லி கேட்டாங்களா? யாராவது உண்ணாவிரதம் உட்கார்ந்தாங்களா? யாராவது இதை செய்து கொடுன்னு சொல்லி முதலமைச்சருக்கு நிர்பந்தத்தை கொடுத்தாரா? இல்லை. எங்கேயோ முகம் தெரியாத ஒரு அம்மா சென்னையில வந்து முதலமைச்சரை பார்த்து தனக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியவுடன் அந்த வெளிப்படுத்திய ஆதங்கத்தை தாயுள்ளத்தோடு உள்ள வாங்கி முதலமைச்சர் உடனடியாக அந்த திட்டத்தை கொடுத்தாரு. அதற்கு பேர் தாங்க தாயுள்ளத்தோடு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள். இந்த முதலமைச்சரோட பெருமையை பேசுறதுக்கு தான் இந்த மேடையை போட்டிருக்கோம் நாங்க. அது மட்டுமல்ல, எத்தனையோ திட்டங்களை நான் அடுக்கிக்கிட்டே போக முடியும். முதலமைச்சர்கிட்ட கேட்டாங்க, ஐயா நீங்க பெண்களுக்கு திட்டங்களை கொடுக்கிறேன்னு சொன்னீங்களே, அப்படின்னும் பொழுது பெண்களுடைய வருமானம் எப்படி இருக்குன்றதுக்காக ஒரு பெரிய படிப்பு நடத்துறாங்க, ஒரு ஸ்டடி பண்ணாங்க. இல்லை, பெண்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கொரோனாக்கு அப்புறம் அவங்க வாழ்வாதாரம் சிதைஞ்சு போயிருக்கின்ற போது அதற்கு என்ன பண்ணணும்னு கேட்ட போது, இல்லை பெண்களுக்கெல்லாம் நாம ஒரு உதவித்தொகையோ ஊக்கத்தொகையோ கொடுத்தால்தான் சரியா வரும்னு கேட்டார்.
உடனடியாக அதுக்கான திட்டத்தை வழிவகுக்கப்பட்டார். அந்த திட்டம் என்ன தெரியுமா? பெண்களுக்கெல்லாம் மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய கலைஞர் உரிமை தொகைன்ற ஒரு திட்டத்தை செப்டம்பர் மாசம் அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு தாக்கல் செய்தார். நீங்க கேட்கலாம், இது எல்லாருக்கும் கிடைச்சிருக்கணுமே, ஏன் எல்லாருக்கும் கிடைக்கல அப்படின்ற கேள்வி நிறைய பேர் மனதில் உண்டு. நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், யார் யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் கிடைத்ததோ அவங்க எல்லாம் அந்த அரசாங்க ஆணை வந்த உடனே எல்லாருக்கும் மனு வாங்கினாங்க. சாரதி முதல் கொண்டு அத்தனை கவுன்சிலர்களும் அதே மாதிரி சேர்மன் அம்மாவும் எல்லாரும் மனு வாங்கினாங்க. மனு வாங்கி அத்தனை மனுக்களுமே கலெக்டர் கிட்ட கொடுக்கப்பட்டது. கலெக்டர் எல்லா மனுத்தையும் சரி பார்த்து முதலமைச்சரோட அலுவலகத்துக்கு அனுப்பி வச்சார். முதலமைச்சர் அது எல்லாத்தையும் சரி பார்த்து என்ன பண்ணார், யார் யாருக்கெல்லாம் வாணியம்பாடி நகரத்துல லட்சுமின்ற ஒரு பொண்ணுக்கு என்ன அக்கௌண்ட் இருக்கு, காமாட்சின்ற ஒரு அம்மாக்கு என்ன அக்கௌண்ட் இருக்கு, நூர்ஜகான்ற ஒரு அம்மாக்கு என்ன அக்கௌண்ட் நம்பர் இருக்கு, அந்த அக்கௌண்ட் சரிதானா, அந்த பேங்க் சரிதானா, விலாசம் சரிதானா, அந்த காமாட்சியோட அக்கௌண்ட் நம்பரும் சரிதானான்னு எல்லாத்தையும் விசாரித்து நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. முதலமைச்சர் முத முதலாக உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாரா, இல்லை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு முத முதலா ஒத்த ரூபாயை உங்களுக்கு போட்டு அந்த அக்கௌண்ட்ல பணம் சரியா வந்ததா இல்லையான்னு சரி பார்த்தாரா? சரி பார்த்து நீங்க சரின்னு சொன்ன அப்புறமா தானே மித்தர்கள் பணங்களை போட ஆரம்பிச்சார் முதலமைச்சர். இன்னைக்கு வரைக்கும் தங்கு தடை இல்லாமல் எத்தனையோ கஷ்டங்கள் வந்தாலும் முதலமைச்சர் அந்த கலைஞர் உரிமை தொகை வழங்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு நான் சில பேருக்கு விடுபட்டு போயிருக்கு அப்படின்ற ஆதங்கத்தை நான் முதலமைச்சர்கிட்ட போய் சொன்னோம். முதலமைச்சர் உடனே சொன்னார், சரி யார் யாருக்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கோ இந்த செப்டம்பர் மாசம் உடனடியாக அந்த செப்டம்பர் மாசத்துக்குள்ளாகவே ஜூன் மாசம் 3ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ளாகவே அத்தனை விடுபட்ட பேர்களுக்கும் மனுக்களை வாங்கி அத்தனை மனுக்களுமே போர்க்கால அடிப்படையில பரிசீலனை செய்து உடனடியாக அந்த பணத்தை கொடுக்க வேண்டும்னு யாருக்கு உத்தரவு போட்டிருக்காரு தெரியுமா? கலைஞருடைய கனவுகளை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடியவர் அவருடைய ஒரே மகன் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். அவருடைய ஒரே மகனுக்கு தான் இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், அதே மாதிரி சிறப்பு செயலாக்க திட்டத்துறைன்ற அத்தனை துறைகளை கையில வச்சிருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவரும் காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு தமிழ்நாடு பூரா சுத்தி வந்து அந்த திட்டத்தை நிறைவேற்ற கொடுக்க வேலையை செய்துட்டு இருக்கிறார். ஆக இந்த மாதிரி பெண்களுக்கு உண்டான திட்டங்கள் ஒரு பக்கம். பெண் படிக்கிறோம்னு சொல்லி கேட்டாங்க, நான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறேன், நான் கல்லூரிக்கு போகணும், என்ன உதவி பண்ணுவீங்கன்னு கேட்டோடு 1000 ரூபாய் உனக்கு ஒரு உதவித்தொகை கொடுக்கிறேன், போய் படி, படித்து உன் கால்களில் நிற்க தயாரா இருன்னு வாழ்த்தி அனுப்புறார் முதலமைச்சர். மாணவர்கள் வந்து கேட்டாங்க, ஆம்பளை பசங்க, நாங்க படிக்க கூடாதா அப்படின்னு கேட்டபோது நீயும் படிக்கலாம், நீயும் ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு நீயும் ஒரு அரசாங்க கல்லூரிக்கு போக வேண்டும் என்றால் உனக்கும் ஒரு 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கிறேன், போய் படின்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவர்கள். அற்புதமான முதலமைச்சர். இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை தவிர எங்கேயுமே கிடையாது. நாங்க அடிக்கடி மேடையை போட்டு சொல்லுவோம், முதலமைச்சர் வெற்றி வெற்றிகளாக வெற்றியாக சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஒருத்தன் ஒரு வாட்டி ஜெயிச்சான்னா அது பேர் வெற்றி பெற்றான்னு சொல்லுவாங்க. மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றால் அவனை வந்து சாதனையாளர்னு சொல்லுவான். மீண்டும் மீண்டும் சாதனையை பண்ணா அவன் வந்து சகாப்தம்னு சொல்லுவாங்க. ஆக முதலமைச்சர் தன்னுடைய சகாப்தத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே எந்த முதலமைச்சருமே செய்ய முடியாத சாதனைகள் எல்லாம் தமிழ்நாட்டை நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள். இதே வாணியம்பாடி நகரத்துல ஒரு வாட்டி எலெக்ஷன் நடந்தது. இப்போ நாடாளுமன்ற தேர்தல், சாரதி அவர்களும் மாவட்ட கழக செயலாளரும் எல்லாரும் நாங்களாம் வாக்குகளை கேட்டோம். உதயசூரியனுக்கு கதிரானந்துக்கு வாக்குகளை கொடுங்கள், வாக்குகளை கொடுங்கள்னு கேட்ட பொழுது நீங்க எல்லாம் இந்த பக்கத்துக்கு வந்து நாங்க கிட்ட ஓட்டு கேட்டு போனோம். ஏன்னா வாழ்த்தி அனுப்புனீங்க. அப்ப கூட சாரதி கிட்ட கேட்டேன் நான், சாரதி எப்படி சாரதி இருக்கும், எனக்கு வாணியம்பாடி கை கொடுக்குமா, வாணியம்பாடி எனக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்கும் போது, அண்ணன் உங்க மேலையும் தளபதி மேலையும் வாணியம்பாடி மக்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா வாக்களிப்பாங்கன்னு சொன்னாங்க. நான் எலெக்ஷன் நடக்குது, எல்லாரும் வாக்குகளை செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சாரதி அழைச்சு வா சாரதி போய் எல்லா பூத்தையுமே பார்த்துட்டு வரலாம்னு நாங்க போறோம். சாரதி கூட நாங்க கார்ல போயிட்டு இருக்கோம். ஒரு இஸ்லாமிய வார்டு, அந்த வார்டுக்கு நாங்க நுழையிறோம். அந்த நுழைந்த உடனே அங்க இருக்கக்கூடிய பூத்துல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த போலிங் எல்லாம் பாக்குறதுக்கு போறோம். நானும் சாரதியும் ஒரு சின்ன குறுகலான தெருவுல நடந்து அந்த பூத்துக்கு போறோம். பூத்துக்கு போன உடனே அங்க பாத்தீங்கன்னா கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் இஸ்லாமிய தாய்மார்கள் புர்கா போட்டுட்டு பூரா நிக்கிறாங்க, கியூல வரிசையில் நிக்கிறாங்க. நானும் சாரதி கிட்ட போய் எல்லாம் கியூல நிக்கிறாங்க, சாரதி வார சாரதி போடல, இல்லண்ணே இவங்க எல்லாம் வாக்குகளை போடுறாங்க, இருங்க அந்த பூத்து வரைக்கும் போய் அந்த பூத்துல உள்ள எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு போனோம். அப்ப நானும் சாரதியும் போயிட்டு இருக்கும் பொழுது அங்க ஒரு வயதான ஒரு இளம் பெண், இளம் இஸ்லாமிய பெண் நேரா எங்ககிட்ட வந்து அங்க நின்றுட்டு இருந்தாங்க. அந்த அம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி எப்படியும் முடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உடனே அங்க கேட்டோம் அந்த அம்மாவை, என்னம்மா உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இங்க தயங்கி தயங்கி நிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பின அம்மா கையில ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நண்பர்களே, முகம் செக்க சிவந்த முகம், பிஞ்சு முகம். அந்த அடிக்க நீங்க நல்லா தெரியும், போன வருஷம் இதே காலகட்டத்துல வெயில்ல அந்த எலெக்ஷன் நடந்தது. சுட்டரிக்கிற வெயில்ல நீங்க வாக்குகளை செலுத்துறீங்க. அந்த கூட்டத்துல போய் நீங்க நிக்கிறோம், அந்த வெயில்ல, அந்த வேகாத வெயில்ல அந்த பச்சை குழந்தைய கையில எடுத்துட்டு ஒரு இஸ்லாமிய பெண் அந்த அம்மாவுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. உடனே சாரதி கிட்ட சொன்ன, இந்த அம்மா என்ன கேட்கிறாங்க? உடனே சொன்னாங்க, நாங்க வாக்குகளை செலுத்தணும், அதுக்காக போறோம்னு சொல்லி. அப்பா அந்த அம்மா அது கூட சொல்லல, நாங்க கதிரானந்துக்கு உதயசூரியன்ல வாக்குகளை போடணும், எங்க போறதுன்னு சொல்லி கேட்ட உடனே சாரதி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவருக்கு சொல்லி இந்த அம்மாக்கு பிரையாரிட்டியில உடனே போய் ஓட்டு போட்டு வர சொன்னாங்க. ஓட்டு போட்டுட்டு அந்த குழந்தையை தாங்கிட்டு இருந்த ரெண்டு கைகள் இது. அந்த அம்மா வர வரைக்கும் கையில அந்த குழந்தைகளை பிடிச்சி நின்றுட்டு இருந்தாங்க. அந்த அம்மா குழந்தையை வாங்கிட்டு போறது திருப்பி வந்தாங்க. நான் கேட்டேன், அம்மா சின்ன குழந்தையா இருக்க, எவ்வளவு நாள் எவ்வளவு மாசம் குழந்தை அம்மான்னு.
நண்பர்களே, அந்த அம்மா சொன்னாங்க, 7 நாள் குழந்தைங்க இது, 7 நாள் குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க என் கண்ணெல்லாம் கலங்கி போய் கை காலெல்லாம் உதிரில் எடுத்துக்கிச்சு. அந்த பத்திரமா அந்த குழந்தைய கையில கொடுத்துட்டு நான் சொன்னேன், ஏம்மா 7 நாள் குழந்தைய தூக்கிட்டு ஓட்டு போட்ட வெயில வரியே, என்னம்மா இது, எங்கம்மா நான் எவ்வளவு நாளுக்குமா உங்களுக்கு எல்லாம் உங்க பாதங்களை கழுவி இந்த பாவத்தை நான் கழுவ போற தெரியலையே எனக்கு என்ன. அந்த அம்மா சொன்னாங்க, ஸ்டாலின் ஐயாக்கு சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் பக்கபலமா இருக்க சொல்லுங்கன்னு சொன்னார். அதுதான் வாணியம்பாடி. அதுக்காக தான் இந்த உதய சூரியன் இன்னைக்கு வரைக்கும் மத்திய சர்க்கார் எத்தனையோ அடக்குமுறைகள் எல்லாம் கொண்டு வந்திருந்தாலும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மையர்களுக்கு எதிராக எத்தனை அடக்குமுறைகளை கொண்டு வந்தாலும், எவன் வந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலனாக முதல் சிப்பாயாக நிற்பது மு க ஸ்டாலின் என்று பிரகடனப்படுத்தினாரே. இதே NRC சட்டம் வந்த போதும் சரி, அதே மாதிரி குடியுரிமை சட்டம் வந்ததும் சரி, நான் தான் எதை எதிர்ப்பேன்னு சொன்னார் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலனாக இருக்கக்கூடியவர். அதே போல வக்பு வாரிய தடை சட்டம் வந்த போது இல்லை, அந்த வக்பு வாரிய தடை சட்டத்தை எதிர்த்து நான் குரல் கொடுக்கக்கூடிய முதல் சிப்பாயாக இஸ்லாமியர்களுக்காக நிற்பேன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு, நீங்க எந்த நிர்பந்தம் கொடுத்தாலும் சரி உங்களுடைய அழுத்தத்துக்கு அடிபணிய மாட்டான் இந்த ஸ்டாலின் சொல்லி சிறுபான்மை மக்களுக்கு இன்னைக்கு ஒரு தோளுக்கு தோளா நிற்கிறாரே. அதற்காக இந்த 4 வருஷ ஆட்சியோட பலன்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இப்படி நாங்க சொல்லிக்கிட்டே போகலாம். மக்கள் கேட்டதை போல, பிரஸ்காரம் கேட்டதை போல, யார் உங்களுக்கு அடுத்த கண்ணுன்னும் போது மாணவர்கள் சொன்னார். மாணவர்களுக்காக நீங்க என்ன செய்திருக்கீங்கன்னு கேட்ட போது மாணவர்கள் படிப்பதற்காக இலவச பஸ் பாஸ் கொடுத்தவர் கலைஞர். அவர்களுக்காக யூனிஃபார்ம், புஸ்தகம் எல்லாமே வழங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவர் நம்ம முதலமைச்சர் அவர்கள். இந்தியாவுல எல்லா மாநிலத்திலையும் பட்டியல் எடுத்தாங்க, எந்த மாநிலம் அதிகமான பணத்தை மாணவர்கள் படிப்புக்காக செலவு பண்றாங்கன்னும் பொழுது அதில் முதல் இடமா வந்தது யார் தெரியுமா? தமிழ்நாடு. தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் அந்த பேர் வாங்கினாங்க. அவர்களுக்கு திட்டத்தை போட்டு கொடுத்து நிதியை கொடுத்த மாபெரும் தலைவர் நம்ம முதலமைச்சர் அவர்கள். இந்த 4 ஆண்டு சாதனைகளை ஒரு படிக்கிறது. அதோட விளைவு என்ன தெரியுமா? ஏன்னா இன்னைக்கு விதைச்சா 3 வருஷம் கழிச்சு தான் செடி முளைக்கும். அன்னைக்கு முதலமைச்சர் போட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் போட்ட விதை இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு? வழக்கமா பள்ளிக்கூட எக்ஸாம் நடக்கும், அரசாங்க எக்ஸாம் நடக்கும், 10th standard exam நடக்கும், 12ஆம் கிளாஸ் எக்ஸாம் நடக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் தேர்ச்சி சதவீதம் எவ்வளவு பள்ளிக்கூடத்துல, அரசாங்க பள்ளிக்கூடத்துலன்னா 60% இருக்கும், 70% நிற்கும், அவ்வளவுதான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல. ஆனா இந்த வருடம் என்ன தெரியுமா? மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி அரசாங்க பள்ளிக்கூடத்துல 90% பசங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? நம்ம முதலமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய உந்து சக்தி. ஆக பள்ளி கல்விக்கும் சரி, அத்தனை பேருக்குமே வாரி வாரி கொடுக்கக்கூடிய அந்த கைகளுக்கு சொந்தக்காரா இருக்கக்கூடிய முதலமைச்சரை வாழ்த்துவதற்காக இந்த மேடையை போட்டிருக்கோம் நாங்க. ஆக நாங்க திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறோம். ஆனா என்ன தெரியுமா, நாம கூட எதனா ஒரு திட்டம் போட்டாங்கன்னா அதுக்கு நம்ம துணையா நிற்போம். ஆனா இன்னைக்கு மத்திய சர்க்கார் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க? எப்ப நம்ம முதலமைச்சர் கஷ்டப்பட்டு வாரி வாரி பணத்தை கொண்டு போய் அந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் கொடுத்து பசங்க படி படின்னு சொல்றாரோ அந்த வாத்தியார்களுக்கெல்லாம் சம்பளத்தை நிறுத்தி வச்சிருக்காரு இந்த மத்திய சர்க்கார். வேற எந்த முதலமைச்சரா இருந்தா கூட என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? பரவாயில்லைங்க, உங்க காலில் விழுந்து நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போயிருப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. கலைஞருடைய மகன் தன்மானத்தையே தன்னோட ரத்தத்தில் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய தன்மான முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? மத்திய சர்க்கார் உன்னை பத்தி கவலை இல்லை, நீ பணம் கொண்டு காட்டி கூட பரவாயில்ல, என்னுடைய மாணவன் படிப்புக்கு நான் பாத்துக்கிறேன்னு மாநில சர்க்கார்ல இருந்து பணத்தை வாரி கொடுத்து இன்னைக்கும் ஒரு வாத்தியார் கூட ஒரு மாசத்துக்கு கூட சம்பளத்தை பாக்கி இல்லாம கொடுத்து வழங்கிட்டு இருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். அதற்காக நாங்க இந்த திட்டத்தை போட்டு இந்த மேடையை போட்டிருக்கோம். இதே வாணியம்பாடிக்கு நாங்க வாக்குகளை கேட்டு வந்த பொழுது நாங்க சொன்னோம், உத்தரவாதத்தை கொடுத்தோம். வாணியம்பாடிக்குள்ள பிரதானமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பாலாற்று நதியை சுத்தம் பண்ணி அதை இரு கரைகளுமே சாலை அமைத்து இந்த வாணியம்பாடி ஒரு சுத்தமான நகரத்தை மாற்றி காட்டுவதற்கு இந்த kathiranand முயற்சி எடுப்பான், உதயசூரியன்ல வாக்களிங்கள் சொன்னோம். முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டோம், முதலமைச்சர் நீ அப்படியா வாக்குறுதி கொடுத்திருக்க? ஆமாங்க, நான் மட்டும் இல்லைங்க, உங்க புள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இங்க வந்தாரு, எனக்காக சேர்ந்து ஜாமீன் போட்டு போயிருக்காருன்னு சொன்னோம். உடனடியாக இன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட்டிய உடனே இதே பாலாத்துக்கு அந்த படுக்கையை சுத்தம் பண்ணி அதை சீர் செய்வதற்காக 10 கோடி ரூபாய் பணத்தை கேட்டவுடனே கொடுத்து அதுக்கான அடிக்கலும் நாட்டப்பட்டிருக்கு. ஆக நாங்க சொல்லிருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களுமே நிறைவேற்றி இருக்கிறோம். எந்த திட்டத்தை நிறைவேற்றல? ஒவ்வொரு வீடை எடுத்தீங்கன்னா முதலமைச்சரோட ஏதாவது ஒரு திட்டம் உங்களை வந்து சேர்ந்திருக்கும். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி கடைசியா ஒரு உதாரணத்தை சொல்லி நான் முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் சாலையில போயிட்டு இருக்கோம், ரோட்ல போயிட்டு இருப்போம். ரோட்ல போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடும். யாராவது ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்திருப்பா, ஒரு மோட்டார் சைக்கிள் இடிச்சுட்டு போயிடுவாங்க, உயிர் போயிடும், அல்லது அடிபட்டு கொலை உயிருமா குத்து உயிருமா இருப்பாங்க. உடனடியாக நம்ம அவங்க தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுவோம். ஆஸ்பத்திரிக்கு ஓட உடனே அங்க இருக்க டாக்டர் பார்த்து, ஐயா எங்க வீட்டுக்கார காப்பாத்துங்க, என் தம்பியை காப்பாத்துங்க, என் பிள்ளைய காப்பாத்துங்க, உன்னை கடவுளான்னு நினைக்கிறேன், எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கெஞ்சுவோம் மனித. ஆனா டாக்டர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? உடனே பிரைவேட் ஆஸ்பத்திரியா இருந்தாங்கன்னா இப்படி பாப்பார், பார்த்துட்டு ஐயோ இது ரொம்ப சீரியஸா இருக்குங்க, இதுக்கு பல லட்சம் செலவாகும், உங்களால முடியுமான்னு அடுத்த கேள்வி கேட்பான். உடனே அந்த வீட்டுல இருக்கவங்க தன் கழுத்துல இருக்கிற தாலியோ வலையிலையோ எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சு முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கொண்டு வந்து கட்டுவார். ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன் நானு. முதலமைச்சர் இந்த மாதிரி சாலையில விபத்து அடைந்தவங்களுக்காக அந்த டாக்டர் கிட்ட போன உடனே டாக்டர் சொல்வார், 48 மணி நேரம் முக்கியமான நேரங்க, இந்த 48 மணி நேரம் தாண்டிட்டீங்க உங்க வீட்டுக்காரரை நான் காப்பாத்திடுவேன், அந்த உயிரை காப்பாத்திர முடியும்னு சொல்வார். அந்த 48 மணி நேரத்திற்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுமே முதலமைச்சர் இன்னுயிர் காப்போம் திட்டம்ன்றதை ஏத்துக்கிட்டு இருக்கார். இது எத்தனை பேருக்கு தெரியும்?
ஆக சாலை விபத்தில் யாரேனும் ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் 48 மணி நேரத்துக்கு அது எந்த ஆஸ்பத்திரியா இருந்தாலும் அத்தனை மருத்துவ செலவுமே முதலமைச்சர் தன்னுடைய பங்காக கொடுக்கிறாரே. இதுக்கு மேல யாருங்க முதலமைச்சர் வேணும்? ஆக தமிழ்நாட்டை தன்னோட உள்ளங்கையில் தாங்கிக் கொண்டு கண் உறங்காமல் நாள் ஒரு மேனியும் பொழுது ஒன்று வண்ணமாக அந்த உள்ளங்கையில தாங்கி பிடிச்சிருக்காரு முதலமைச்சர், தன்மான தலைவர். அவரை பாராட்டுவதற்காக இந்த மேடை. ஆக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். எப்படி நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் மனதெல்லாம் ஒரே சின்னமான இருந்த உதயசூரியனுக்கு வாக்களித்தீர்களோ, அதே போல இன்னும் ஒரு ஆண்டில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது அந்த தேர்தலில் உங்கள் மனதையெல்லாம் ஒருமுகமாக்கி அந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த மலர்ந்த முகத்துக்கு மு.க. ஸ்டாலின் எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க சொல்கிறாரோ அந்த சின்னத்திற்கு வாக்களித்து அவர் கையை பலத்தப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஒரே கோரிக்கையாக வைத்து இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை உங்கள் பாதங்களை தொட்டு கேட்கிறேன், வாழ வைங்கள் முதலமைச்சரை. நூறாண்டு காலம் வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். இந்த தமிழ்நாட்டுக்கு அவர்தான் என்னைக்குமே உதய சூரியனாக திகழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.